ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
அத்தனை உள்ளத்துக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும், இங்கே கூடியிருக்கும் ஜோதிட அத்தனை உள்ளங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக பலன் அறியும் சூட்சம வழிகள் அப்படிங்கிறது. இன்னைக்கு கோச்சார கிரகங்கள், இன்னைக்கு கோச்சார கிரகம் எங்க இருக்குன்னா விருச்சகத்துல இருக்கு. இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு மாலை பொழுது வரைக்கும் சனி பகவானையும் அந்த சந்திரனையும் தொடாமல் யாரும் செல்ல முடியாது என்ற உண்மையை இந்த இடத்துல முதல் முதலா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா காலையில இருந்து பேசினவங்களா இருந்தாலும் சரி, இனிமே பேசக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய விருச்சக ராசியில இன்னைக்கு சனி பகவான் அனுசம் 4ஆம் பாதத்துல தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா காலபுருஷத்துடைய 2ஆம் இடத்தையும் காலபுருஷத்துடைய 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடாமல் யாரும் இன்று ஜோதிடத்தை முடிக்க முடியாது என்பதை என்னோட சூட்சம வழியாக ஜோதிட அந்த கிரக பலன் எங்க உட்கார்ந்திருக்காரு, எப்படி உட்கார்ந்திருக்காருங்கிற விஷயத்தை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். 12 ராசி கட்டங்கள், 27 நட்சத்திரங்கள், அதுல இருக்கக்கூடிய பாதங்கள் 108 பாதங்கள், இது அத்தனை இதற்கும் நமக்கு நல்ல நல்ல தெரிஞ்ச விஷயம் தான். இந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னா அருள் அணி பொருள் அணி என்று ரெண்டு விதமா பிரிச்சிருப்பாங்க. அருள் அணி அப்படின்னு பார்க்கும்போது குரு, சூரியன், சந்திரன், இதெல்லாம். பொருள் அணி சுக்கிரன், புதன், சனி, இவர்கள் எல்லாமே அந்த பொருளை கொடுக்கக்கூடிய காரகத்துவமாக இருந்தாலும் அவர் எல்லாம் எப்படி நமக்கு கொடுக்கப்படுறாங்க, எந்த இடத்துல இருந்தால் அதனோட பலன் நமக்கு முழுசா கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்ப கிரக பலனை வந்து நமக்கு எப்படி ஒரு கிரகம் வந்து அந்த பலன்களை வந்து பார்வையின் அடிப்படையில எப்படி வெளிப்படுத்துது, கிரகம் நின்று எங்க நிற்கிறாரு, அப்ப லக்ன அதிபதியும் லக்னத்தையும் சந்திர பகவான் எங்க நிக்கிறாரு, ராசி பகவான் ராசியில் எங்க நிக்கிறாரு, அதனோட அடிப்படையிலையும் நம்ம ஜாதகத்தை துல்லியமாக கணித்தமானால் நம்மளோட பலன் துல்லியமாக வரும் என்பதை இந்த இடத்துல ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உதாரணத்திற்கு ஒரு வந்து மேச லக்னமாக இருக்கலாம். அங்க கேது பகவான் அசூரி நட்சத்திர பாதத்திற்கு இருந்த அந்த லக்ன புள்ளி விழுந்திருக்குமானால் அவனோட குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அங்க பார்க்கணும். அங்க இல்ல பரணி நட்சத்திரத்துல போய் விழுந்திருக்கும் அப்படின்னா அவரோட குணநலங்கள் எப்படி மாறுபட்டதாகவே இருக்கும். அதற்கு வீடு கொடுத்த செவ்வாய் கடகத்துல போய் நீசமாக இருந்தால் அவர் பார்த்தீங்கன்னா வேகம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து தனிஞ்சு போகிற தன்மை இருக்கும். அவருக்கு சரியான ஒரு மனநிலை இருக்குமானால் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அப்ப சார் முன்னாடி சொல்ல பேசும்போது சொன்னாரு, இன்னைக்கு பாரத பிரதமர் விருச்சக ராசியில தான் பிறந்திருக்காரு, நீசத்தன்மையில இருக்கக்கூடிய விருச்சகம் இன்னைக்கு எப்படி ஆட்சி செய்கிறது அப்படிங்கிறத இது நான் சொல்றதுக்காக ஐயா அதுக்கு முன்னாடி நமக்கு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதோட தன்மையை நீங்க ஆராய்ச்சி பாருங்க. இன்னைக்கு ஏன் அந்த பத்தி மோடியை பத்தி ஐயா அந்த இடத்துல பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா இன்னைக்கு சந்திரன் விருச்சகத்தை தான் இருக்காரு. விருச்சகத்தை இன்னைக்கு தொடாம, விருச்சகோட நட்சத்திர அதிபதியை தொடாம இன்னைக்கு யாரும் ஜோதிடத்தை முடிக்க முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்கு இந்த இடத்துல சொல்றோம். இப்ப அப்ப எப்படி வந்து அந்த நட்சத்திர அதிபதி எப்படி வேலை செய்கிறது, கிரகங்கள் எப்படி சூட்சமா வலு செய்யறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா குரு பகவானை எடுத்துக்குவோம், சனியும் எடுத்துக்குவோம். குரு பகவானை சனி பார்க்கிறார். குரு பகவான் பெரிய கிரகம், நல்ல கிரகம். சனி பகவான் தீய கிரகமா இருந்தாலும் அவருக்கு எப்படி அந்த இடத்த பங்கம் பண்றாரு அப்படிங்கறது நம்ம சூட்சம வழியாக பார்க்கணும். குரு சனி பார்வையில படுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். குரு வந்து நல்லது செய்தாலும் அவரோட காலகட்டத்தில், அவரோட தசாபுத்தி காலத்தில் கண்டிப்பாக குரு தசை சனி புத்தி வரும் காலத்திலோ இல்ல சனி தசை குரு புத்தி வர காலத்திலோ அவர்களுக்கு ஒரு பங்கத்தை உண்டு பண்ணுவார். எந்த இடத்தில் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற வலுவையும் அங்க பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோம்னா தான் அந்த கிரகத்திற்கான வலுவும் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு வந்து ஒரு தசாபுத்தி நடக்குது, நிறைய பிரிவினை ஜாதகங்கள்லாம் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. அந்த பிரிவினை ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு முதல்ல ஒரு ஜாதகத்தை சொல்றேன் பாருங்க. ஒரு நோயை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், நோயை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. அப்ப நான் ஒரு உதாரண ஜாதகம் சொல்றேன், நோட் பண்ணிக்கீங்கன்னா 14/12/1994 அவர் பிறந்த நேரம் 15:15, அப்ப 3:15 பகல்ல பிறந்திருக்காரு. அவருக்கு வந்து HIV நோய். இவர் வந்து ஜாதகர் வந்து நமக்கு ஆன்லைன் மூலமா வந்த ஒரு ஜாதகர் தான். இவருக்கு வந்து எனக்கு என்ன உடல் ரீதியா என்னங்க பிரச்சனை இருக்குன்னு கேட்கிறாரு. அப்ப உடல் ரீதியா என்ன பிரச்சனை அவருக்கு? லக்னாதிபதி அவர் லக்னம் பாத்தீங்கன்னா மேச லக்னம். செவ்வாய் எங்க போய் இருக்காருன்னா சிம்மத்துல இருக்கார், தனித்து இருக்கிறார். அப்ப தனித்து இருக்கும்போது அவருக்கு நடக்கக்கூடிய தசாபத்தை செவ்வாய் திசை ராகு புத்தி. அப்ப ராகு எங்க இருக்கார்? லக்னத்திற்கு சுக்கிரன் கூட ராகு சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கார். அப்ப சுக்கிரன் கூட ராகு சேர்ந்தால் அவருடைய வாழ்வியல்ல பாத்தீங்கன்னா நோய் தன்மையை கண்டிப்பா கொடுக்குதானா கொடுக்குது. அவருக்கு HIV AIDS நடப்புல இருக்கு, எனக்கு சரியாகுமான்னு கேட்கிறார். அப்ப டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது அவர் திருப்பி பதில் சொல்றாரு, கண்டிப்பா குணப்படுத்த முடியாதுங்க. ஏன்னா அந்த செவ்வாய் லக்னத்துக்கு அதிபதி அவர்கள் 8ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல நின்று நீண்ட காலமாக இந்த நோய் உங்களுக்கு இருந்திருக்கணும், நீங்க சமீபத்துல வந்ததுன்னு சொல்லக்கூடாது, நீண்ட நாட்களா இருந்திருக்கணும் அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லும் போது ஆமா சார், அப்ப நான் குணமாகணும் ஆக மாட்டேன், ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இப்படிதான் நம்ம சூட்ச வலுமை அங்க கிரகத்தோட வலுவை வச்சு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி 14 வயசு பையன் அவர் வந்து காதலிக்கிறாரு. அப்ப பெற்றோர்களுக்கே தெரியல, ஜாதகம் பாக்குறாங்க, பள்ளிக்கூடம் ஒழுங்கா போக மாட்டேன்றான், போனாலும் வந்துடுறான் சார். அப்ப எப்படி வந்துடுறான், ஏன் அப்படி அந்த மாதிரி அமைப்பு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு அவரோட டேட்டா பத்தி சொல்றேன் பாத்துங்க. 23/5/2006 12:30 நடு இரவுல பிறந்திருக்காரு. அவரு லக்னம் பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல ஆணித்தரமா சொல்லலாம், கும்ப லக்னத்துக்காரன் கும்ப ராசிக்காரன் கண்டிப்பா லவ் பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா அது நடக்கும். லவ் சக்சஸ் ஆகுதோ இல்லையோ கண்டிப்பா லவ் பண்ணிருப்பான் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். கும்ப லக்கணத்துக்காரனுக்கு மட்டும் சார், கும்பராசிக்காரன் கண்டிப்பா லவ் பண்ணிக்கணும். அப்ப இவனுக்கு நடக்கிற தசா புத்தி பாத்தீங்கன்னா புதன் திசை சந்திர புத்தி, வயசு 17 தான் ஆயிட்டு இருக்கு. இங்க சூரியன் கும்ப லக்கணம், 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் இணைந்து ரிஷபத்துல உட்கார்ந்து இருக்காரு. அப்ப அது வாங்கிய சாரம் அப்படின்பது கார்த்திகை நட்சத்திர சுயசாரத்திலே வந்து உட்கார்ந்து இருக்காரு. ஆணித்தரமா அந்த பொண்ணு விட்டுட்டு போனாலும் நான் மருந்து குடிச்சு செத்து போயிருவேன், எனக்கு அந்த பொண்ணை கட்டி வைங்க அப்படின்றான். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கார கும்ப ராசிக்கார பிறந்த வாழ்நாள்ல தன்னோட வயது மூத்த பையனா இருந்தா தன்னோட வயது மூத்தவளா தான் கல்யாணம் பண்ணுவான். என்ன டெஸ்ட் பண்ணி பாத்துங்க. இது ஒரு ஆணித்தரமான பதில் தான். இந்த மாதிரி இந்த சூச்சக வலுகள் எல்லாமே நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த கிரக பலன் கிரகம் அந்த எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோ அந்த மாதிரி அமைப்பை கொண்டு கண்டிப்பா கொடுக்குது. அது மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு பிரபல டாக்டர் சமீபத்துல இப்ப நடப்பு வயது பார்த்தீங்கன்னா 50 வயது நடந்துகிட்டு இருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன்ல வந்து ஜாதகம் பார்த்த ஒரு நபர் கூட தான். அவரு தற்சமயம் பிரிஞ்சு இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 12ஆம் அதிபதி தசா புத்தி, அந்த அம்மாவுக்கு 6ஆம் அதிபதி தசா புத்தி. அப்ப இந்த நேரத்துல என்ன கொடுக்குது அப்படின்னா பிரிவினை வாய்த்தை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்குது. அப்ப திருப்பி அவர் கேட்கிறாரு, எனக்கு எப்ப என் ஒய்ஃப் சேருவாங்க அப்படின்ட்டு. அப்ப அந்த பொண்ணோட அந்த அம்மாவுக்கும் சரி அவருக்கும் சரி பிரபல டாக்டர், ரெண்டு பேருமே பிரபல டாக்டர் தான். அப்ப அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் கண்டிப்பா சேர மாட்டாங்கங்க. அப்ப எப்ப சேருவாங்க? அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் பிரச்சனை இருக்கும்னா இருக்கும் அப்படின்னு ஆணித்தரமா சொல்ல முடியும். அப்ப அந்த மாதிரி அந்த 6ஆம் இடத்து அதிபதியும் 8ஆம் இடத்து அதிபதியும் நின்று சமகாலமா ரெண்டு பேத்துக்குமே அவருக்கு 12ஆம் இடத்துக்கும் இந்த அம்மாவுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால பிரிவினாயத்தை உண்டு பண்ணுதுன்னா உண்டு பண்ணுது. ஆனா கிட்டத்தட்ட 23 வருஷம் திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தாங்க. இந்த வயதுல ஏன் அப்படி வருது அப்படின்னா அந்த கிரகத்தோட தசாபுத்திகளே பெரும் பங்கு அங்க பணியாற்றுது அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல ஆணித்தரமா சொல்ல முடியும். அது மாதிரி ஒரு சின்ன குழந்தை இன்னொரு குழந்தையோட ஜாதக அமைப்புங்க. அவரு பாத்தீங்கன்னா 10 வயசு தான் ஆகுது. அவர் பிறந்ததிலிருந்து இன்னமும் அசைக்க முடியாத ஒரு பிண்டமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நடக்க முடியாது, எந்திரிச்சு உட்கார வைக்க முடியாது, எதுவுமே முடியாது. போட்ட அதாவது அந்த குழந்தை தன்மை எப்படி இருந்துச்சோ அதே குழந்தை தன்மை தான் இருக்கு. நானும் எத்தனை ஜோசியத்தை பார்த்துட்டேங்க, இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் சொல்லல. நீங்க தான் சொன்னீங்க இந்த குழந்தை வந்து அசையாது அப்படியே இருக்கும், பிண்டமா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். எப்படி சார் சொன்னீங்க அப்படிங்கறத அவங்களோட வாதம். இதுமே ஒரு கஷ்டமான ஜாதகம் தான். இருந்தாலும் நம்மளோட ஜோதிடர் அவர் பிறந்த தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 17/5/2013, நேரம் வந்து 7:15. அவருக்கு லக்னம் பாத்தீங்கன்னா விருச்சக லக்னம். நடப்பு தசா புத்தி கேது தசா சனி புத்தி. லக்னாதிபதி 6ஆம் இடத்துல கேது கூட சேர்ந்து இருக்காரு நடப்பு தசை. அப்ப நோய் நொடலோட இருக்காரு. அப்ப பிறந்திருக்கும் போதே புதன் தசை 5 வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. புதன் 8ஆம் அதிபதியா இருந்து செயல்பட்டு இருக்காரு.
அப்ப இன்னைக்கு நடக்கிற தசை அது கேது தசை சனி புத்தி. இன்னும் அவர் கேது தசை சனி புத்தி வரைக்கும் உயிரோட இருப்பாரா அப்படின்னா உயிரோட இருப்பாரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. 8ஆம் அதிபதி வலுவா தான் இருக்காரு, உயிரோட இருப்பாரு. ஆனா நீங்க அந்த சிரமத்தை சந்திச்சே ஆகணும் அப்படிங்கறது தான் ஜோதிட விதி. அப்படிதான் அந்த கிரக அமைப்பு இருக்கு. அதுக்கு இந்த ஜாதகத்தை வேணுமா நீங்க நோட் பண்ணி உங்களோட ஆய்வுக்கு உட்படுத்தி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செவிக்கு அதாவது எல்லாத்துக்கும் மணி 12:30 மணி ஆயிடுச்சு. என்னதான் நம்ம பேசிட்டு இருந்தாலும் வயிற்று பசின்னு ஒண்ணு வந்துருது இல்லையா? அதனால என்னோட உரையை இத்துடன் முறித்து கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கும் போது உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், ஜோதிட குருமார்களுக்கும், எனக்கு முன்னால் பேசிய ஜோதிட அறிஞர்களுக்கும், இங்கே அவையில் மாபெரும் அவையில் கூடியிருக்கும் ஜோதிட ஆசார்கள் மற்றும் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தின் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். என்னோட நேம் சுப்ரன் செந்தில், திருச்சி மாவட்டம். இந்த போன் நம்பர் 8072073501. நான் ஒரு கல்லூரி பேராசிரியருங்க, திருச்சியில கல்லூரி பேராசிரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது ஜோதிடம் வந்து தற்காலிகமாக ஏற்பட்டது. எங்க அப்பா மறைவுக்கு அப்புறம் அந்த ஜோதிடத்தை உள்ள நுழைய வச்சுச்சு. என் அப்பா வந்து கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் ஜோதிட துறையில இருந்தவர். நிறைய பேர் வந்துட்டு வந்து முதல்ல ஏன்பா நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொரோனா வந்துச்சு இல்லைங்களா, அப்பதான் ஜோதிடம் எனக்கு வந்து ஆக்சுவலா சொல்லி கொடுத்துட்டாரு. நான் உட்காரல, சுழின்னு சொல்லுவாங்க, அது மாதிரிதான் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கான இன்னைக்கு ஜோதிட அறிவை எனக்கு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட ஆலோசனைகளும் சரி, சரியா இருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் என்னோட தொலைபேசி வாயிலாக உங்களோட கருத்துக்களை பரிமாறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னோட தொலைபேசி எண் 80 720 73 501. யூடியூப் சேனல் வந்து சுக்ரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அப்படிங்கிற பேர்ல யூடியூப் சேனல் இருக்கு. நன்றிங்க.
மனமார்ந்த நன்றிங்க ஐயா. ஐயா எடுத்துகிட்டு வந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நஞ்சம் இல்லை, நிறைய எடுத்துகிட்டு வந்தார். நம்மளுடைய நேரம் கருதி சுருக்கமாக முடிச்சிட்டாரு ஐயா அவர்கள். அதே போல் ஒவ்வொருவருக்கும் பேச இங்கே டைம் கம்மியாக கிடைக்குது அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 8 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் ஒருத்தரோட தனிப்பட்ட ஜோதிடரின் கருத்து அப்படிங்கிறத நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம். யார் வேணாலும் வந்து செய்யலாம், அதற்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. அதே போல் நீங்கள் ஏதோ ஒரு தலைப்பில் பேச இருக்கிறீங்க அப்படின்னாலும் எங்கள் வீட்டில் வந்து பேசி எங்கள் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அதற்கும் எந்த கட்டணமும் இல்லை. இன்னைக்கு அதோட தொடக்கமாக தான் இன்றைய நடக்கக்கூடிய பட்டிமன்றம் கோச்சாரமா தசாபுத்தியா ஒரு மனிதனை இந்த காலகட்டத்தில் இயக்குவது அப்படிங்கிறது. அதற்கு நடுவர் எங்களது உயர்திரு தனக்கோடி ஐயா அவர்கள் தான். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கிறாருன்னு தெரியல.
நமது சுக்கிரன் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு பழனிசாமி அண்ணன் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.